Sing in the rain, I am singing in the rain. I want more in the rain. I want more.
Vadivelu Sing in the ரெயின்னு பாடுற மாதிரி ஷவரை திறந்துட்டு மணிக்கணக்கில் குளிக்கிற ஆளா நீங்கள்? சோகமாவோ டிப்ரெஷனாவோ இல்லை சும்மாவோ எது எதுக்காகவோ பிக் பாஸ் ராஜு மாதிரி
குளிச்சிட்டு வரேன், குளிச்சிட்டு வரேன், குளிச்சிட்டு வரேன்.
குளிச்சுட்டு வரேன்னு அடிக்கடி கிளம்புற ஆளா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வணக்கம் and welcome to Tamil Audio Video Hub. நான் உங்கள் சரா. இருபது முப்பது தடவை அந்த ஸ்னூஸ் பட்டனை அழுத்தி அந்த ஸ்னூஸ் பட்டனை ஐயோ அப்பா என் ஆளை விட்றா அப்படின்னு கதறினதுக்கப்புறம் ஒரு வழியாக தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா? ரொம்ப நல்லது. தூங்கி எந்திரிச்சாலுமே சோப்பு போட்டு சுடுதண்ணியில் குளிக்கிற மாதிரி புத்துணர்ச்சி தர விஷயம் வேற எதுவுமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் மணிக்கணக்கில் சோப்பு போட்டு சுடுதண்ணியில் குளிக்கிறது உடம்புக்கு நல்லது இல்லை. அதைத்தான் இந்த வீடியோவில் நாம் ஏன் எப்படின்னு பார்க்க போகிறோம். தோலுக்கு தேவையான சில நல்ல பாக்டீரியாக்களையும் அடிப்படையான தோலுக்கு தேவையான சில நல்ல எண்ணெய்ச்சத்துக்களையும் மொத்தமாக வழிச்சு எரிஞ்சிடும். சுத்தமாக இருக்கோன்ற பேரில் நமக்கு நாமே நம்ம சருமத்தை வறண்ட சருமமாகவும் தோலில் வெடிப்புகளை ஏற்படுத்தியும் வழிவகை செஞ்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வாமை மற்றும் மருத்துவ நோய் எதிர்ப்பு துறை இதழின்படி அடிக்கடி குளிக்கிறது எக்ஸைமா போன்ற தோல் நோய்களுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. சும்மா சும்மா குளிக்கிறேன்னு பிக் பாஸ் ராஜு மாதிரி கிளம்பி போகிறத முடிஞ்ச வரையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை நான் குளிச்சே தான் தீருவேன்னு அடம்பிடிச்சா அதிகமாக வேர்க்கிற மற்றும் பாக்டீரியா தொற்றுக்கு உள்ளாகிற நம்ம உடம்போட மறைவான பகுதிகளை சோப்பு போட்டு சுத்தம் செஞ்சுக்கோங்க. மறைவான இடங்கள்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற நல்ல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரா.